Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் சில அருமையான புதிர்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த புதிர்கள் அனைத்திற்குமான குறிப்புகள் உங்களுக்கு கொடுக்கப்படும். குறிப்புகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். குறிப்புகளும் பார்த்தீங்கன்னா பல்வேறு வகைகளில் உங்களுக்கு குறிப்புகள் கொடுக்கப்படும் நண்பர்களே. அந்த வகைகளில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய புதிர்களுக்கான ஒவ்வொரு குறிப்புகளும் ரொம்ப எளிமையாக இருக்கும், பல்வேறு வடிவங்களில் இருக்கும். குறிப்புகள் வந்து எந்தெந்த வகைகளில் வடிவங்களில் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு புதிர்களுக்குமான முதல் எழுத்து உங்களுக்கு கொடுக்கப்படும் நண்பர்களே. ஒவ்வொரு புதிர்களுக்குமான முதல் எழுத்து உங்களுக்கு கொடுக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு புதிர்களுக்குமான மொத்த எழுத்துக்களும் உங்களுக்கு கொடுக்கப்படும் நண்பர்களே. அதையும் தாண்டி ஒவ்வொரு புதிர்களுக்குமான கூடுதல் குறிப்புகள், மேலும் சில குறிப்புகளும் உங்களுக்கு கொடுக்கப்படும் நண்பர்களே. இவை அனைத்தையும் வச்சு நீங்கள் ரொம்ப எளிமையாகவே ஒவ்வொரு புதிர்களுக்குமான விடைகளை நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அந்த வகையில் இன்றைக்கான முதல் புதிரை பார்க்கறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வரும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு லைக்ஸும் எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாக இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு கமெண்ட்ஸும் எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனலாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நீங்கள் வந்து கண்டுபிடிக்கக்கூடிய விடைகளை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக எழுதி அனுப்புங்க நண்பர்களே. வாங்க, இன்றைக்கான முதல் புதிர், அதற்கான குறிப்புகளை பார்க்கலாம் நண்பர்களே. இன்றைக்கான முதல் புதிரும் அதற்கான குறிப்புகளும். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 3 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 3 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வவ் அப்படிங்கிற எழுத்து. வவ் அப்படிங்கிற எழுத்து, அதாவது தமிழ் எழுத்துக்கள்ல வ வரிசையில வரக்கூடிய வவ் அப்படிங்கிற இறுதி எழுத்து இருக்கு இல்லையா, அந்த வவ் அப்படிங்கிறது தான் இந்த புதிருக்கான முதல் எழுத்தாக அமைகிறது. மொத்தம் 3 எழுத்துக்கள் நண்பர்களே. இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள், இது வந்து ஒரு பாலூட்டி அப்படின்னு சொல்லலாம். மேலும் ஒரு குறிப்பு, இது வந்து மீயொலி, அதாவது ஒளியிலே மீ ஒளின்னு ஒரு ஒளி இருக்கு இல்லையா, அந்த மீ ஒளிகளை எழுப்பக்கூடிய ஒரு உயிரினம் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பாலூட்டின்னு சொல்லியாச்சு. அடுத்த குறிப்பு சொல்றேன், ரொம்ப எளிமையாக நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இரவு நேரத்தில் இயங்கக்கூடிய, இரை தேடக்கூடிய ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. முதல் எழுத்து வந்து வவ், மொத்தம் 3 எழுத்துக்கள். அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 2 எழுத்துக்கள்.
இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வி அப்படிங்கிற எழுத்து. அதாவது தமிழ் எழுத்துக்கள்ல வாவரிசையில் வரக்கூடிய வி அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் 2 எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள், அதாவது ஒரு பொருளையோ இல்லை ஒரு பொருளை வந்து தூக்கி போடு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, தூக்கி போடு அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த தூக்கி போடு, எரி, அதாவது தூக்கி எரி அப்படின்னு சொல்கிறோம்ல, எரிதல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, வீசுதல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, தூக்கி போடு, எரிதல் அப்படின்னு. அந்த எரிதல் அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். எரி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த எரி அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான 2 எழுத்துக்களை கொண்ட முதல் எழுத்து வி அப்படிங்கிற சொல்லில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சொல் தான் நீங்கள் விடையாக கண்டுபிடிக்க வேண்டியது. அடுத்த புதிரம் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 2 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வி அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் 2 எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள், அதாவது பாழ்பட்டு விட்டது, பாழாய் போய்விட்டது, அதாவது ஒன்னத்துக்கும் உபயோகம் இல்லாமல் போய்விட்டது அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த உபயோகம் இல்லை அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. இல்லைன்னா பால் அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு சொல், அதாவது தமிழுக்கு வரக்கூடிய சிறப்பு லகர எள்ளு இருக்கு இல்லையா, அந்த பால் அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு சொல், அப்படி இல்லைன்னா உபயோகம் இல்லை அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. இதுதான் கூடுதல் குறிப்பு. மொத்தம் 2 எழுத்துக்களை கொண்டது. முதல் எழுத்து வி. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 3 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வி அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்த எழுத்துக்கள் 3 எழுத்துக்கள்னு சொல்லியாச்சு. இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள், வலிமையான ஒருவரை இந்த சொல்ல சொல்லி அழைப்பார்கள். வலிமையான ஒரு மனிதரை இந்த சொல்ல சொல்லி அழைப்பாங்க. மொத்தம் 3 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வந்து வி அப்படிங்கிற எழுத்து. ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வி அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்த எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள். ஆற்றல் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஆற்றல், ஆற்றல் அப்படிங்கிற சொல் சார்ந்த ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம்.
ஆங்கிலத்தில் வந்து பவர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, பவராக இருக்குது, ரொம்ப பவர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பவர் அப்படிங்கிற சொல்லுக்கு சொல் சார்ந்த ஒரு தமிழ் சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ஆற்றல் அப்படிங்கிற சொல் சார்ந்த ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 5 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 5 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 5 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வி அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் 5 எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள், நம்ம பொருட்கள், ஆடைகள் எல்லாமே வாங்குறதுக்கு நமக்கு பணம் தேவை இல்லையா? அதை வந்து சரியான முறைகளில் செலவு செஞ்சோம்னா நல்லது. சரியான முறையில் செலவு செய்யாததை இந்த செலவு அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நம்மளுடைய பணத்தை சரியான முறையில் செலவு செய்யாமல் செலவு செய்யலை அப்படின்னா, சரியான முறையில் செலவு செய்யாமல் செய்கிற செலவை இந்த செலவில் சொல்லுவோம், இந்த சொல்ல சொல்லுவோம். அதாவது சரியான முறையில் செலவு செய்யாத செலவுகளை இந்த சொல்ல சொல்லுவோம். ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மொத்தம் 5 எழுத்துக்களை கொண்டது. முதல் எழுத்து வந்து வி. அவ்வளோதான் நண்பர்களே. அந்த புதிர்க்கான முதலெழுத்தும் மொத்த எழுத்துக்களும் மேலும் சில குறிப்புகளும் அவ்வளோதான் அந்த புதிர்க்கானது. அவ்வளோதான் நண்பர்களே. இன்றைக்கான புதிர்களும் அதற்கான குறிப்புகளும் ரொம்ப எளிமையான புதிர்கள், அதற்கான குறிப்புகளும் பல்வேறு வடிவங்களில் ரொம்ப எளிமையாகவே இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற ஒரு அருமையான புதிர்கள் வீடியோவில் மீண்டும் நாம் சந்திக்கலாம் நண்பர்களே. மறக்காமல் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, விடைகளை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் எழுதி அனுப்புங்க. மீண்டும் இது போன்ற ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.